என்ன வீடியோனா கருவாட்டு குழம்பு களி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். வெங்காயம் தக்காளி நான் ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன், மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன், பெரிய பெரிய வெங்காயம், ரெண்டு பூண்டு எடுத்திருக்கேன். பிரியா சிஸ்டர் உங்களுக்கு தான் அந்த வீடியோ. எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டுட்டேன் நான் ஆல்ரெடி. வந்துட்டு வீடியோ எடுக்கிற ஞாபகமே இல்லை. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டேன். கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுடலாம். எனக்கு வந்துட்டு என்னென்னா நிறைய வந்துட்டு நானும் யோசிப்பேன், இந்த எண்ணெய் ஊற்றிடுறோம் கடுகு போட்டுறோம், அவ்வளோ சமையல் பண்ணுறதுக்கு எல்லா நேரம் வெயிட் பண்ணுறோம். இந்த கடுகு பொரியிற அளவுக்கு வந்து என்னால் வெயிட் பண்ண முடியல. யாரெல்லாம் அந்த மாதிரி வெயிட் பண்ண முடியாது கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவசரமாக இருக்கும் வெங்காயம் போடுறதுக்கு, அவ்வளோ நேரம் சமைப்போம். அந்த ரெண்டு நிமிஷம் கடுகு பொரியத்துக்குள்ளே விட மாட்டோம் நம்ம. கடுகு பொரிஞ்சிச்சு, வெங்காயம் பூண்டு போட்டுக்கலாம். முடிஞ்ச பேசி வீடியோ லாங்காக போக வேண்டாம். வெங்காயம் வதங்கிருச்சு, இப்போ தக்காளி போட்டுடலாம். நான் வீடியோ லாங்காக போச்சுன்னா பார்க்குறதுக்கு உங்களுக்கும் போர் அடிக்கும். ரெண்டுத்தையும் அஞ்சு நிமிஷத்தில் முடிக்கிற மாதிரி வீடியோ போடுறேன். உப்பு போட்டாச்சு, வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. காரத்துக்கு ஏற்ற நம்ம வீட்டு வீட்டு மிளகாத்தூள் இருக்குல்ல, அது போட்டுக்கலாம். கறிவேப்பிலை போ கொஞ்சமாக போதும் தண்ணி, ஏன்னா புளி கரைச்சி ஊற்றுவோம்ல. நல்லா கொதிச்சிச்சு. நான் புளி ஊற்றும் போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன், ஞாபகம் இல்லாமல் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். புளி ஊற்றும் போது புளி கரைச்சி ஊற்றிக்கிட்டு போதும். நல்லா கொதிச்சிச்சு. கருவாடு சுடு தண்ணியில் போட்டு நல்லா இது பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு நம்ம கத்திரிக்காய் உருளை இது முருங்கைக்காய் கூட போட்டு கருவாட்டு குழம்புல செஞ்சுக்கலாம். கத்திரிக்காய்லாம் தான் கம்பு புளி குழம்பு வைக்கிறோம்ல, அந்த மாதிரி செஞ்சுட்டு கூட வச்சுக்கலாம். நான் வெறும் அப்படியே தக்காளி புளி போட்டு அப்படியே தொக்கு மாதிரி வச்சு கருவாடு தொக்கு பண்ணுறேன். நான் புளி ஊற்றுறத வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கருவாடு போட்டு மூடி போட்டுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனோடனே நல்லா திக்காயிருச்சு. ஏன்னா எனக்கு வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், களிக்கும் சூப்பராக இருக்கும். பிரியா சிஸ்டர் இந்த மாதிரியே செய்யுங்க, எல்லாம் கரெக்டாக வரும். பிரியா சிஸ்டருக்கு மட்டும் இல்லை இந்த வீடியோ எல்லாருக்குமே, ஏன்னா அவங்க கேட்டாங்க, அதனால் அந்த வீடியோ சொல்கிறேன். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன மாதிரி சமையல் வீடியோ வேணும் கேளுங்க, டக்குன்னு ஈஸியாக செய்கிற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சு போடுறேன். அவங்க அவங்க நேமும் சொல்லுவேன் அதில் வந்துட்டு நல்லா இருக்கும்ல இவங்க கேட்டாங்கன்னு சொல்கிறதுக்கு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ களி கிண்டிடலாமா? சாதம் போட்டோம்ல, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம்.
லைட்டாக உப்பு. அரிசி வந்து இதில் போடுற மாதிரி இருந்ததுன்னா சாப்பாடு தான் போட்டிருக்கேன். அரிசி போடுற மாதிரி இருந்தால் பாதி டம்ளர். இதே மாதிரி டம்ளரில் நான் வந்து இப்போ ரெண்டரை கலா ரெண்டரை டம்ளர் மாவு போட்டிருக்கேன். நாலு உருண்டை வரும், சின்ன சின்ன உருண்டை. நீங்கள் அதிகமாக வேணும்னா இதே மாதிரி அதிகமாக போட்டுக்கலாம். ரெண்டரை டம்ளர் மாவு நல்லா கொதிக்கிற டைமில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து கீழே வச்சு தான் கிண்டுவேன், தெரியணும்ல வீடியோக்கோசம் இங்கேயே வச்சு கிண்டுறேன். அப்படியே சிம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டாச்சு. மறுபடியும் நல்லா ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சது. அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சின்ன சின்ன உருண்டையாகவே பிடிச்சிக்கலாம். தட்டில் போட்டு கையில் பச்சை தண்ணி கொஞ்சம். அவ்வளோதான், ரெடி களி. இதே மாதிரி எல்லாம் பிடிச்சிக்கலாம். நான் சொன்ன அளவுலேயே செய்யுங்க, எல்லாமே கரெக்டாக வரும். கரெக்டாக எனக்கு மீடியம் சைஸ் நாலு உருண்டை வந்திருக்கு. எல்லாமே இதே மாதிரி போட்டுக்கோங்க. தண்ணி, மாவு நான் சொன்ன மாதிரி அந்த டம்ளர்லேயே வச்சுக்கோங்க. எல்லாம் கரெக்டாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். கரெக்டாக முடிஞ்சிருச்சு. எனக்கு கரெக்டாக வந்துட்டு வீடியோ எடுக்கிறதோடு சேர்த்து ஆஃப் அன் ஹவர் ஆச்சு. ஆனால் நான் வீடியோ எடுக்காமல் பண்ணியிருந்தேன்னா கரெக்டாக இருபது நிமிஷத்தில் முடிச்சிட்ருப்பேன் அந்த வேலையை.
கருவாடு தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரியே பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ மொத்தமே இருபது நிமிஷத்துலேருந்து ஆஃப் அன் ஹவருக்குள்ளே செஞ்சிடலாம். அது வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் மிக்க மகிழ்ச்சி. அடுத்த வீடியோ என்ன வீடியோன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன சமையல் பண்ணலாம் பண்ணி போடலாம்னு சொல்லிட்டு லைவில் லைவில் சொன்னாலும் சரி, கமெண்ட்டில் சொன்னாலும் சரி. வாரத்தில் ஒரு ரெண்டு சமையல் வீடியோ இல்லை மூணு சமையல் வீடியோ போடலான் இருக்கேன்.